anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பெரிய பெரிய விக்கிரகங்கள் வச்சுட்ருக்கலாமா அப்படின்னு கேட்குறது உண்டு. விக்கிரகங்கள் பின்னமானா என்ன பண்ணுறது? இந்த ரெண்டு கேள்வியும் நம்ம பார்த்துருப்போம். அடுத்தது மூணாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நிகழ்ந்துகிட்டே இருக்குது, இதுக்கு என்ன காரணத்துவமாக இருக்கும், என்ன காரியத்துவமாக இருக்கும்? உங்களுக்கு ஒரு சின்ன பிரசன்ன முறைகளை நான் கற்றுத்தரேன், அது உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துட்டுருக்கும். ஸோ வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கான்னு கே தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வீட்டில் ஏதேனும் நல்ல விஷயங்கள் தடங்கள் ஆகிட்டு இருந்தாலே நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு ஏதோ ஒன்று வீட்டில் இருந்துட்டுருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதாவது யூஸ் பண்ணாத பவுல், யூஸ் பண்ணாத பாத்திரம், அதில் தண்ணி விட்டுட்டு ரெண்டு விபூதியை போட்டு ரெண்டு மஞ்சளை போட்டு ஒரே ஒரு மல்லி புஷ்பத்தை நல்லா வேண்டி கிழக்க பார்த்து உள்ளே போடுங்க. அது வலது பக்கம் திரும்பிச்சு வலது பக்கம் சுற்றிச்சு அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவ், இடது பக்கம் சுற்றிச்சு அப்படின்னு சொன்னால் நெகட்டிவ். அது வந்து மத்தியில் இருந்தது அப்படின்னு சொன்னால் ரெண்டுமே கலந்துருக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ரெண்டுமே கலந்துருக்கு. எதுவுமே நகராமல் அப்படியே இருந்ததுன்னா இப்போ பிரசன்னத்துக்கு ஒத்து வரல, அடுத்து இன்னொரு ரெண்டு நாள் கழித்து பாருங்க திருப்பி அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை தெரிஞ்சுட்டாலே நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் இருக்கா நெகட்டிவ் இருக்கான்னு நமக்கு ரொம்ப அழகாக தெரிய வரும். நம்ம வீட்டில் பெரிய பெரிய விக்கிரகங்கள் வச்சுக்கிறது பெருசு கிடையாது. அதுக்கு நைவேத்தியம், பூஜை, புனஸ்காரங்கள் சரியாக பண்ணுறமான்னு பாருங்கள். பின்னமான படங்களையோ பின்னமான பொருட்களையோ வைக்கிறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கும்போது கோயில்லையே கொண்டு போய் கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வேண்டுதலை வச்சு அந்த வேண்டுதலை சரியாக முடிக்கணும். அந்த வேண்டுதல் பாதியில் நின்று அந்த வேண்டுதல் இல்லைன்னா அது அப்படியே தொடர்ந்து வரும். நிறைய பேர் காசு போடணும்னு வேண்டிப்பா, நிறைய பேர் இது பண்ணணும்னு வேண்டிப்பா. அந்த மாதிரி வேண்டுதல்கள் வந்து நம்ம சரியாக முடிக்கலைன்னா கூட நமக்கு சில பிரச்சனைகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அப்படி முடிக்க முடியல, எனக்கு ரொம்ப தடையாயிட்டு இருக்குன்னா அபராத காணிக்கைன்னு சொல்லுவோம். ஒரு காணிக்கை எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி வைங்க, சீக்கிரமாக அந்த காரியம் நிறைவேறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். எனக்கு வீட்டில் பாசிட்டிவாக இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் மாதிரி பண்ணிக்கோங்க, அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இப்போ கூட இடையில ஒரு வீட்டில் போய் நம்ம வந்து ஒரு ஹோமத்துக்காக ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, சார் முந்தி மாதிரி இல்லை, இப்போ எனக்கு ரொம்ப மாற்றம் இருக்குது, அதாவது இந்த ஹோமத்துக்கு பின் ஹோமத்துக்கு முன்னுங்கிற மாதிரி என் லைஃபே ஒரு பெரிய சேஞ்ச் ஆச்சுன்னு சொன்னாங்க. Because நமக்கு வந்து அக்னியில் வந்து தெய்வ ஸ்வரூபத்தை நம்ம காண முடியும், அக்னியில் வந்து தெய்வ சாநித்தியத்தை நம்ம கிட்ட இருக்க முடியும். அந்த அக்னியில் யார் ஒருவர் ஜப தபங்கள் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பூர்ணமான பலன்கள் உண்டு அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், யோகிகள்லாம் அக்னிஹோத்திரம் அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஹோமங்கள்லாம் பண்ணுறாங்க. இது போன்ற விஷயங்கள் நம்ம பாசிட்டிவான நம்மளுடைய இடத்தையும் மனதையும் நம்மளுடைய சுற்றி இருக்கிறதையும் வச்சுட்டாலே எவ்வளோ பெரிய நெகட்டிவான வலைகள் இருந்தாலும் நம்ம அதுலேருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். அதனால தான் நித்திய யோகம், நித்தியமான ஜபங்கள் பண்ணுற வழக்கங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் நம்ம வந்து anmeega thagaval பார்த்தோம். நம்மளுடைய காசி யாத்திரை பிரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரைகளை நீங்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க nine seven nine zero double nine one double zero four இந்த எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.